வணக்கம் விவசாய பெருமக்களே. ஸோ இப்போ வந்து நான் இந்த விளம்பர பகுதியில் நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய அக்ரோ ப்ராடக்ட்ஸ்க்கு வந்துட்டு நல்ல ஒரு ரீச் வந்துட்டு உங்ககிட்ட கிடைச்சிருக்கு. உங்களுடைய சப்போர்ட்டும் நல்ல முறையில் எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஃபார்மர்ஸ் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து நீ வாங்கி யூஸ் பண்ணு, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய ப்ராடக்டோட ரிசல்ட்ஸ் வந்துட்டு கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப இந்த பார்ட்ல நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, இது வந்து எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு விளம்பரம், சரிங்களா? நம்ம ப்ராடக்டை வந்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகணும் இல்லையா? ஏன்னா வந்துட்டு நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம சுத்தமான ஒரு பொருளை கொடுத்துட்டு இருக்கோம். அது நம்மளுடைய கஸ்டமர்ஸ் வந்துட்டு நிறைய பக்கம் இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் வந்து வாங்கிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கும் நம்மளுடைய இன்னொரு ப்ராடக்ட் வந்துட்டு போய் சேர்ந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கையை லீட் பண்றதுக்கு நம்ம ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருப்போம் அப்படிங்கறக்காக தான் இந்த பார்ட்டை வந்து நான் வைக்கிறேன், சரிங்களா? இது எதை பத்தி அப்படின்னா, நம்மளுடைய கடைப்பேர் வந்து என்ன, Annai oils and agro care, சரிங்களா? அந்த ஆயில்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சுத்தமான செக்கு எண்ணெய், சரிங்களா? நம்ம அதுவும் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம யாருக்கிட்டையும் வாங்கி சேல் பண்ணலங்க. நம்மளுடைய பிளான்ட் இருக்கு, நம்மளே வந்துட்டு அதுக்கு தேவையான எள்ளு, தேங்காய் பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் விவசாயிகள் கிட்ட போய் நம்மளே நேரடியாக வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிட்டு அதை எந்த முறையில க்ளீன் பண்ணுமோ அதை பக்காவாக க்ளீன் பண்ணி காய வச்சு நல்ல சுத்தமான எண்ணெயா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நீங்க எங்க போய் டெஸ்ட் பண்ணீங்கனாலும் அதோட பியூரிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் கூட குறையவே குறையாது. ஏன் இதை நான் வீடியோவில் பதிவு பண்றேன் அப்படின்னா, நீங்க செக் பண்ணிங்க கூட பார்த்துக்கலாம், சரிங்களா? அந்த அளவுக்கு பியூரிட்டியோட நம்ம வந்துட்டு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த எண்ணெய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தேங்காய் பருப்பு வந்து சல்பர் இல்லாத தேங்காய் பருப்பு தான் யூஸ் பண்றோம். கடலை பருப்பு நம்ம நாட்டு பருப்பு தான் யூஸ் பண்றோம். எள்ளும் நல்ல முறையில நாட்டு எள்ளு தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் முக்கியமா வந்துட்டு இதை நான் பதிவு பண்ணணும் என்ன அப்படின்னா, நல்லெண்ணெய்க்கு வந்துட்டு நம்ம பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டுறோங்க, சரிங்களா? இதை நான் வீடியோல உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. பனங்கருப்பட்டி போட்டு நல்லா சுத்தமான முறையில ஆட்டி அப்படியே அந்த நல்லெண்ணெயோட ஸ்மெல்லுலயே நீங்க வந்து கண்டுபிடிச்சிக்கலாம், இது செக்கு முறையில தூய்மையான முறையில ஆட்டப்பட்டதா இல்ல கலப்படமா அப்படின்ட்டு. நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணெயுமே வந்து பார்த்து பார்த்து நல்ல முறையில வந்துட்டு செஞ்சு கொடுக்கறதுனால ஒரு நல்ல ஒரு லைஃப் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு ஆரோக்கியமான லைஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போ நம்ம சுத்தியும் வந்து நிறைய கலப்படம் வந்துட்டு இருக்கு. ஸோ செக்கு எண்ணெயிலேயே நிறைய கலப்படங்கள் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் நான் சொல்றேன், இந்த ப்ராடக்ட்டும் நீங்க வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க, சரிங்களா? நான் வந்துட்டு நீங்க ஒட்டுக்கா 10 லிட்டர் 15 லிட்டர் ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. ஈவன் அரை லிட்டர் நீங்க ஆர்டர் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு டோர் டெலிவரி செஞ்சு தரப்படும், சரிங்களா? அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க நம்பி வாங்கி உங்களுக்கு செக் பண்ணியும் கூட பார்த்துக்கலாம், சரிங்களா? நான் வீடியோலயே உங்களுக்கு பதிவும் பண்றேன், எந்த ஒரு மிக்சிங்கும் இல்லை. அதை ப்ரூஃப் பண்றதுனாலும் நீங்க செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால மேல இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் கால் பண்ணிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணுங்க. நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ரெக்கமெண்டேஷன் வந்து எங்களுக்கு சொல்லுங்க எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா வேண்டாம், சரிங்களா? நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ண விரும்பல. சுத்தமான முறையில நம்ம வந்து தயாரிச்சு கொடுக்கறதுனால அது உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையின் மூலமாக நான் இன்னைக்கு இதை வந்து கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? இது ஒரு விளம்பர பகுதி மட்டுமே, சரிங்களா? இது வந்துட்டு நான் வந்துட்டு யாரையும் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லலை. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க இந்த நம்பருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொரு எண்ணெயும் நம்ம வந்து 3 எண்ணெய் பண்ணிட்டு இருக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கடல் எண்ணெய், நல்லெண்ணெய். அது மட்டும் இல்லாமல் தேங்காய் எண்ணெயில சோப்பும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதோட ரேட்ஸ் எல்லாமே வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு வைக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஆர்டர் பண்ணிட்டு உங்களுடைய வரவேற்பை இதுக்கும் கொடுக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி.